Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் அன்றைக்கி இந்த வீடியோவில் ஸோ ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்லாம் வந்திருக்கு. ஸோ அதை பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலோட நிலமை ரொம்ப மோசமாகிடுச்சு கைஸ். அதாவது நான் வந்து இடையில வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடல. ஸோ அதுக்கு சில காரணங்கள் இருந்துருந்துச்சு. ஸோ அது அது வந்து எது தப்பாயிடுச்சுன்னா நம்மளோட யூடியூப் அல்காரிதம் வந்து மாறி போச்சு டக்குன்னு வந்து. அதுக்கப்புறம் மூணு நாள் நம்ம இவ்வளோ நாளாக கண்டினியூவாக வீடியோ போட்டுட்டு இருந்தோம். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு அப்டேட் வீடியோன்னு சொல்லி போட்டே இருந்தோம். ஸோ இதனால ரெண்டு மூணு நாள் கேப் ஆனோன்னா அல்காரிதம் வந்து கொலாப்ஸ் ஆகி ஸோ அதுக்கப்புறம் போடுற வீடியோ யாருக்குமே வந்து பெருசாக ரெக்கமெண்ட் ஆகலை. ஸோ இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, ஸோ நம்ம சேனல் வந்து ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ ஆனாலும் இந்த மானிட்டேஷன் அப்படிங்கிற ஒரு மேட்ரு வந்து ஆகலை. ஸோ மானிட்டேஷன் அப்ளை பண்ணால் தான் நம்மளுக்கு யூடியூப்ல இருந்து பைசா வரும். ஆனால் வந்து நம்மளுக்கு இன்னும் மானிட்டேஷன் அப்ளை ஆகலை. ஸோ அதுக்கு ஒரு சில விதிமுறைகள் இருந்துச்சு. பட் நான் வந்து மூணு நாளாக வீடியோ போடாதோன்னே ஸோ அதுக்கு ஒரு டார்கெட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இவ்வளோ நாளைக்குள்ளே இது முடிக்கணும்னு சொல்லி, அதுவும் ஒரு வருஷத்துக்குள்ளே முடிக்கணும். டெய்லி வந்து அதுக்கு சம்மந்தமாக நம்ம வீடியோ போட்டுட்டு இருந்தால் தான் ஸோ யூடியூப் நல்லா ரெக்கமெண்ட் ஆகி அது வந்து புஷ் ஆகும். பட் நான் மூணு நாளாக வீடியோ போடாதோன்னா வந்து அந்த இது வந்து அந்த வாட்சிங் ஹவர்ஸ் வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதனால் எனக்கு வந்து ஒரு முந்நூறு வாட்ச் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிடுச்சு. ஸோ இதனால் வந்து நான் டெய்லியும் வந்து வீடியோ போடுறது வந்து பெருசாக ரெக்கமெண்ட் ஆகாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாகி போச்சு. ஸோ இதனால் நான் இதுக்கும் மேலே போடுற வீடியோஸும் பெருசாக ரெக்கமெண்ட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வீடியோவும் பெருசாக வர போகிறது இல்லை. ஆனால் நம்ம கடையில் வந்து இப்போ அதாவது நம்ம ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கலாம், மேபி தெரியாது. ஏன்னா நான் வந்து ஒரு கடை நடத்திட்டு இருக்கேன். ஸோ ஒரு புக் சென்டர் தான் நடத்திட்டு இருக்கேன். ஸோ அதனால் இப்போ ரெண்டாம் தேதி ஸ்கூல் திறக்கிறதுனால ஸோ இங்கே வந்து நம்ம கொஞ்சம் செட் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து நோட்டு புக்ஸ் எல்லாம் நம்ம வந்து சரக்கு எடுத்து ஏற்றுறது. ஸோ இங்கே கொஞ்சம் விஷயங்கள் பண்ண ஒரு ஒரு சில ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. ஏன்னா புக்கு அப்படிங்கிற ஒரு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் இருக்க டைம் தான் வியாபாரம் நடக்கும். ஸோ அந்த இதில் நம்மளுக்கு இப்போ ஒரு நாலு மாதமாக வந்து பெருசாக வியாபாரம் இருக்காது. ஸோ அந்த இதில் வந்து நம்ம இந்த ஜூன் மாதம் இந்த ஒரு ஒரு வாரம் சீசன் டைம் தான் வந்து நம்ம அதுக்கான ஒரு வியாபாரத்தை வந்து கரெக்டாக ஈட்ட முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த ஒர்க் பற்றினா போயிட்டுருக்கு. குறிப்பாக வந்து நம்ம டபிள்யூடபிள்யூல ஸோ ஒரு ரெசல்மேனியா சீசன், அதேமாதிரி நம்மளுடைய சம்மர் ஸ்லாம், ஸோ அந்த மாதிரி தான் இது ஒரு சீசன். ஸோ அதனால நம்ம இந்த ஒரு டைம் பார்த்தா தான் எனக்கு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பைசா கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம அதுக்கப்புறம் ஃபுல்லாக சும்மா தான் இருக்கணும். ஸோ பெரிய லெவலில் வியாபாரங்கள் இருக்காது. ஸோ அதுக்காக தான் இப்போ அதுக்கான ஒரு செட் ஒர்க் நடந்துட்டு இருக்கிறதுனால தான் ஒரு நேற்றே வந்து வீடியோ போட முடியல. ஸோ மேபி நாளைக்கும் ஒரு சில நாட்கள் வீடியோக்கள் பெருசாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதுக்கான ரீசன் இதுதான். ஸோ அதனால் யாரும் வந்து வருத்தப்படாதீங்க. ஸோ அதனால் வந்து நான் சொல்லிக்கிறேன். ஸோ அதனால் வீடியோ அதாவது நம்ம இப்போ போடாமல் இருக்கிறது பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வீடியோஸ் நம்ம போட்டால் பெருசாக ரெக்கமெண்ட் ஆக மாட்டேங்குது, வியூஸ் ஒழுங்காக போக மாட்டேங்குது. நோட்டிஃபிகேஷன் போனால் தானே நீங்கள் கிளிக் பண்ணி பார்ப்பீங்க. பட் நிறைய பேர்த்துக்கு நோட்டிஃபிகேஷனும் போக மாட்டேங்குது. ஸோ அதுக்கான காரணமும் இதுதான். ஸோ அதனால் நீங்கள் நாங்கள் என்ன ப்ரோ செய்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ நீங்கள் பெருசாக ஒன்றும் செய்யண்டாம். ஸோ நீங்கள் வந்து நான் போடுற வீடியோ எல்லாமே ஃபுல்லாகவே இருந்து பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபோனில் வந்து கூட ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் எனக்கு ஒரு உதவி பண்ணுறீங்கன்னா, ஸோ அது ஒரு ரெண்டு மூணு நேரம் பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த வீடியோ கொஞ்சம் வாட்ச் டைம் அதிகமாகி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரெக்கமெண்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நான் போடுற வீடியோவை நீங்கள் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நேரம் பார்த்தீங்கன்னா, ஸோ எனக்கு கொஞ்சம் ரெக்கமெண்ட் ஆகுறது மூலயமா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். முந்நூறு வாட்ச் ஹவர்ஸ், ஸோ அதை எவ்வளோ ஏற்றுறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொல்லி எனக்கு தான் தெரியும். மொத்தம் அது ம குறைஞ்சி போச்சு. ஸோ பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ அதுக்கும் நல்லா ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் அல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் தினம் தினம் போடுற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோவில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை மட்டும் பார்த்துடலாம். ஏன்னா கொஞ்சம் ஒர்க் போயிட்டு இருக்கிறனால கொஞ்சம் முக்கியமான அப்டேட்டை மட்டும் அலசி ஆரம்பிச்சுக்கிட்டு அப்புறம் வந்து நாளைக்குள்ள அப்டேட் வீடியோலாம் பார்த்துக்கலாம். ஸோ வாங்கி வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிஷியல் நியூஸை பற்றி பார்த்துடலாம். ஸோ ஸ்டெஃப்னி வாக்கர் வந்து நம்மளுடைய ரா ராஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஆட் ஆகுறாங்க. ஸோ ஜோர்டன் கிரேஸ் வந்து நம்ம ஸ்மாக் டவுன் சைட் பார்த்தீங்கன்னா ஆட் ஆகுறாங்க. ஸோ ரீசெண்ட் டைம்லேயும் நம்மளுடைய ஒரு சில மெம்பர்ஸ் வந்து நம்ம மெயின் ராஸ்டருக்கு வந்திருக்காங்க என்எக்ஸ்டிலேருந்து. ஸோ அந்த வகையில் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து இப்போ வந்து மெயின் ராஸ்டரில் டபிள்யூ டபிள்யூ எடுத்து வச்சிருக்காங்க. அடுத்ததா பில் கோல்டுபெர்க்கோட லெகசி வந்து கண்டினியூ ஆக போகுது. அஃபிஷியல் வந்து இப்போ நம்ம கோல்டுபெர்க் வந்து ஸோ அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ் சோசியல் மீடியாலலாம் ஆக்டிவேட்டாக இருக்காரு. ஸோ அதுல வந்து அவர் அஃபிஷியலி சொல்லிட்டாரு. ஸோ அவரோட லெகசி வந்து கண்டினியூ ஆகுது. அவரோட மகனை வந்து அவரோட இடத்துல ரெஸ்லிங் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா தயார் பண்ணிட்டாரு. ஸோ இந்த பையன் ரீசெண்ட் டைமில் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னால் ஒரு சின்ன பையனா கோல்டுபெர்க் வந்து ரிங்கில் வச்சு செலிப்ரேஷன் பண்ணியிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் அந்த கோவிட் டைமுக்கு அப்புறம் பாபி லாஷ்லி கூட நம்ம கோல்டுபெர்க் வந்து ஃபியூட் பண்ணிட்டு இருக்கப்போ ஸோ பாபி லாஷ்லி கிட்ட கூட ஒரு ஹேட்லாக் வந்து இந்த பையன் வாங்கியிருப்பான். ஸோ அப்போ கூட பெரிய லெவலில் இருக்க மாட்டான். பட் இப்போ கோல்டுபெர்க் வந்து அதுக்கேற்ற மாதிரி பாடியெல்லாம் ரெடி பண்ணி விட்டோம்னா இப்போ கோல்டுபெர்க் விசஸ் யங் கோல்டுபெர்க்குள்ளேயே வந்து ஒரு ஃபைட் வைக்கலாம் போல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தரமாக பார்த்தீங்கன்னா அவருக்கு ஈக்குவலாக வந்து ஸோ அந்த பையன் வந்து ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு மேலே கோல்டுபெர்க் தான் ரிட்டையர்ட் ஆக போகிறாரு. அவரோட ரிட்டையர்மெண்ட் மேட்சுக்காக தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ யா ஒரு அதாவது ஒரு ஏதோ ஒரு படத்தில் பார்த்துருந்தேன். ஸோ ஒரு சூரியன் வந்து மறையிற நேரத்தில் தான் இன்னொரு சூரியன் உதிக்கும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த பார்த்துருந்தேன். கரெக்டாக எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு டைலாக் இருக்குல்ல. ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட கோல்டுபெர்க் வந்து டபிள்யூ டபிள்யூ விட்டு ரிட்டையர்ட் ஆகும் போப்போ ஸோ அவரோட மகன், அதாவது அவரோட ரத்தம் அடுத்த ஒரு கோல்டுபெர்க்கே பார்த்தீங்கன்னா அவர் ரெடி பண்ணி ஸோ நம்ம டபிள்யூ டபிள்யூ விட்டுருக்காரு. ஸோ யா இந்த கோ இவருக்கு வந்து கண்டிப்பாக டபிள்யூ டபிள்யூலேருந்து ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்குது. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்மளுடைய டபிள்யூ டபிள்யூவோட ரெஸ்லர் ஓமாஸ் அப்படி தான் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. வேறு நிறைய பேர் அவர் ரிலீஸ் ஆகிட்டாருன்னு நினைப்பீங்க. ஸோ அவர் டபிள்யூ டபிள்யூல தான் இருக்காரு. பட் டபிள்யூ டபிள்யூ அவரை ரிலீஸ் பண்ண மாதிரி வச்சுட்டாங்க போல். ஸோ இப்போ அவர் ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் ரெசல்மேனியா தேர்ட்டி நைனில் நம்மளுடைய பிராக் லெஸ்னர் விசஸ் ஓமாஸ்குள்ள ஒரு மேட்ச் நடந்திருக்கும். ஸோ அந்த மேட்சை பற்றி பேசியிருக்காரு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ பிராக் லெஸ்னர் என்ன அலைக்க தூக்கி எனக்கு வந்து ஒரு எஃப்ஐ போட்டார், சூப்ளாக்ஸை போட்டார். ஸோ இந்த மாதிரி என் வாழ்க்கையில் என்ன இவ்வளோ ஈஸியாக வந்து யாரும் தூக்கி அசால்ட்டாக தூக்கி போட்டால் கிடையாது. ஸோ அன்னைக்கு தான் நான் உணர்ந்தேன் என்ன தூக்கி எடுத்து இவ்வளோ ஈஸியாக போடுறதுக்கு ஒரு ஜெயண்ட் இருக்கார் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காரு.
ஸோ எஸ், நம்ம பீஸ்ட் இன்கார்னட் ஆல்வேஸ் பீஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம். ஸோ அந்த லெவலுக்கு அவர் வந்து பொட்டன்ஷியலி வந்து ரொம்ப கிரேட்டான ஃபிசிக் வச்சிருக்காருல. ஸோ அதுதான் அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ ஃபைனலி நம்மளோட ஜிம் ரோஸ் இருக்காருல. ஸோ ஜிம் ரோஸ் வந்து ரீசெண்ட் டைமில் ஒரு கேன்சர்னால அவதிப்பட்டார், கோலன் கேன்சர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம இதுக்கு முன்னே ஒரு அப்டேட் பார்த்துருந்தோம். ஸோ அவருக்கு வந்து சர்ஜரி பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அது நல்லபடியாக வரணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஃபைனலி வந்து அவருக்கு சர்ஜரி நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஸோ யா அவர் இப்போ கே அந்த கேன்சரை பீட் பண்ணி வந்து அவர் இப்போ வந்து சூப்பர் ஆகிட்டார். ஸோ நல்லா ஆகிட்டார். ஸோ கடவுள் அவர் காப்பாற்றிட்டாருன்னு சொல்லலாம். ஸோ அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். அதான் நம்ம இப்போ மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவெண்ட்டை வந்து நம்ம மூணு வகையாக பிரிக்க போகிறோம். ஸோ அந்த மெயின் ஈவெண்ட் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆளில் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வாங்க, அதாவது மூணு பார்ட்டாக பிரிக்கலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்ட் என்னென்னா, ஸோ நம்மளோட வின்ஸ் மெக்மேன் இருக்கார்ல, டபிள்யூ டபிள்யூட முன்னாள் ஓனர். ஸோ அவர் வந்து அவர் செக்ஷுவலி ஹராஸ்மெண்ட் கேஸில் வந்து மாட்டிக்கிட்டாரு. ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் அதுக்கான ஒரு தன் இது அந்த கேஸெல்லாம் வந்து இவர் சரி பண்ணி எடுத்து பைசா எல்லாம் அந்த பொண்ணுக்கு வந்து செட்டில் பண்ணி எடுத்து ஸோ அந்த கேஸ்ல இருந்து அவர் வெளியே வந்துட்டார். ஸோ ஆனால் அவர் கூட, அதாவது அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு டபிள்யூ டபிள்யூட ஒரு ஒர்க்கர் தான். ஸோ ஜான் லூரினேட்டிஸ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து வின்ஸ் மெக்மேனுக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஸோ அவரும் அவருக்கு, அதாவது வின்ஸ் மெக்மேன் கூட சேர்ந்து சேர்க்கை சரியில்லாமல் ஸோ அவரும் அதில் மாட்டிக்கிட்டாரு. வின்ஸ் மெக்மேன் வெளியே வந்த மாதிரி ஸோ இவர் வந்து வெளியே வர முடியலை. ஸோ இவர் வந்து அந்த கேஸில் இருக்காரு. ஸோ அதனால அந்த கேஸ் இன்னும் முழுமையாக முடியலை. ஸோ இப்போ என்ன மேட்ரு தெரிய வந்திருக்குன்னா, நியூஸ் தெரிய வந்திருக்குன்னா, ஸோ இப்போ அந்த ஜான் லோரேனட்டிஸ், எனக்கு அது சரியாக ப்ரொனன்சியேஷன் ஆக மாட்டேங்குது. ஸோ அவர் வந்து இப்போ நம்ம வின்ஸ் மெக்மேனுக்கு அகேன்ஸ்டாக வந்து சில எவிடன்ஸ் பற்றின அவர்கிட்ட இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வின்ஸ் மெக்மேனுக்கு அகேன்ஸ்டாக வந்து அந்த கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துருச்சு. ஸோ பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் தான், பட் எப்படி துரோகம் அடிக்கிறாங்க பாருங்க. ரெண்டு பேரும் வந்து ரொம்ப க்ளோஸாக இருந்து செய்யக்கூடாத தப்பெல்லாம் செஞ்சுட்டாங்க. ஸோ அதில் ஒருத்தர் வந்து ஸோ எப்படியோ வெளியே வந்துட்டார். பட் அவரே மாட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி இப்போ ஸோ அவங்களுக்கான எவிடன்ஸ் இருக்குல்ல, ஸோ ஃப்ரெண்ட்ஸ்னாலே ஸோ அவங்களுக்குள்ள சில விஷயங்கள்லாம் பேசிப்பாங்க. ஸோ அதேமாதிரி வந்து ஸோ இவர் பண்ண தப்பு அவருக்கு தெரியும், அவர் பண்ண தப்பு இவருக்கு தெரியும். ஸோ இதே மாதிரி வின்ஸ் மெக்மேனுக்கு அகேன்ஸ்டாக சில தப்புகள் வந்து இவருக்கு தெரியும். ஸோ அதுக்கான எவிடன்ஸ் வந்து இவர்கிட்ட இருக்கான். ஸோ அதை வந்து இவர் கோர்ட்டில் வின்ஸுக்கு அகேன்ஸ்டாக வந்து வைக்க போடுறாங்களாம். ஸோ இப்போ வின்ஸ் மெக்மேனோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதாவது நம்ம அழகாக வெளியே வந்துட்டோம்னு நினச்சோம், பட் மீண்டும் இவன் வந்து நம்மளுக்கு எதிராக வந்து சில விஷயங்களை பண்ணுறானே அப்படிங்கிற மாதிரி தான் அவர் யோசிப்பார். ஸோ யா அவர் வந்து வெளியே வந்த மாதிரி ஸோ அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டே இவர் கொஞ்சம் காசு கொடுத்து வந்து வெளியே எடுத்துருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒன்று அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் நம்ம வின்ஸ் அப்படி பண்ணியிருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ஸோ இதனால தான் அந்த மனுஷன் காண்டாயிட்டார் போல். ஸோ அதான் வின்ஸ் மெக்மேனுக்கு அகேன்ஸ்டாக சில விஷயங்களை பண்ணி இப்போ அந்த கேஸில் இவரை இழுக்க போகிறாரு போல். ஸோ இப்போ அப்படி ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கா. ஸோ இது ஒரு மெயின் ஈவெண்ட். ஸோ இன்னொரு மெயின் ஈவெண்ட் என்னன்னா, சரி, அப்படியே பார்ட் டூ மெயின் ஈவெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது நேரத்திலிருந்து பயங்கரமாக வந்து கிளம்பிட்டு இருக்கு. ஸோ நடந்தனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா தட்டி விடுங்க. ஸோ அதாவது நம்மளோட வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் நிறைய விதமான ஒரு விஷயங்கள் ரூமர்லாம் நம்ம வீடியோவில் பார்த்துருந்தோம். ஸோ குறிப்பாக அவர் ஓனாகவே வந்து ஒரு புது கம்பெனி வந்து எழுப்ப போகிறாரு, இல்லைன்னா நம்ம ஏடபிள்யூலேருந்து ஒரு சில ரோலை பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பார்த்துருந்தோம். பட் நேற்றுக்கு வந்து அதாவது அவர் கூட இருந்த ஒரு கோச், அவரோட நேம் என்ன சரியா தெரில. ஸோ அவர் என்ன ரிவீல் பண்ணியிருக்காருன்னா, ஸோ இப்போ வின்ஸ் மெக்மேன் வந்து டபிள்யூ டபிள்யூ மீண்டும் டேக் ஓவர் பண்ண போகிறாரு. ஸோ அவர் வந்து மீண்டும் டபிள்யூ டபிள்யூ வந்து டிகே ஓட்ட இருந்து வாங்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இதனால இது பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியிலேருந்து ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஏன்னா இப்போ ட்ரிபிள் ஹெச்கிட்ட இருக்கதும் டிகேட்ட இருக்கதும் ஃபேன்ஸ் மத்திக்கு அவ்வளோ திருப்தி இல்லை. வின்ஸ் மெக்மேன் வச்சிருந்த லெவலுக்கு வரல. ஸோ ஏன்னா கிங் ஆல்வேஸ் கிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம், கோட் is always code அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் கையில் இருந்தால் தான் அது வந்து டபிள்யூ டபிள்யூக்கு வந்து ஒரு மதிப்பு இருந்து, பட் இப்போ டபிள்யூ டபிள்யூக்கு ஒரு மதிப்பே இல்லை. இருந்தது வந்து ஒரு வியாபார தளமாக மாற்றிட்டாங்க. பட் வின்ஸோட யாரால வந்து அப்படி இல்லை, அது ஒரு எமோஷனலாக இருக்கும். ஸோ பட் வந்து இப்போ என்ன தெரிய தெரிய வந்திருக்குன்னா, ஸோ வின்ஸ் மெக்மேன் மீண்டும் டபிள்யூ டபிள்யூ வந்து வாங்க போகிறாரு. ஸோ குறிப்பாக வந்து அதாவது இதுக்கு முன்ன கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் போட்டு பார்த்தோம்னா, ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து ஒருத்தர் கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. ஸோ வின்ஸ் மெக்மேன் ஸோ மீதி அது வந்து ஷேர் ஷேராக இருந்துச்சு. ஸோ ஐம்பத்தோரு சதவீதம் ஸோ நம்ம வின்ஸு தான் வச்சுருந்தாரு. ஸோ மீதி நாற்பத்தொம்போது சதவீதத்தை நம்ம ட்ரிபிள் ஹெச், ஸ்டெஃப்னி மெக்மேன், ஷேன் மெக்மேன் சொல்லி பிரித்து வச்சுருந்தாங்க. ஸோ பட் இப்போ அவர் வந்து ஒரு சில இந்த செக்ஷுவலி ஹரஸ்மெண்ட் கேஸில் வந்து நம்ம வின்ஸ் மெக்மேன் இன்வால்மெண்ட் ஆனதுனால ஸோ அவரோட பங்குகள் அனைத்தும் ஐம்பத்தோரு சதவீத ஷேர்ஸே வந்து டிகோட்ட வித்துட்டார். ஸோ அதனால தான் இப்போ டிகோ வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லெவலில் வந்து பார்க்குறாங்க. ஸோ இப்போ அந்த ஐம்ப இவர் வந்து வாங்குற வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா. ஸோ அப்படி பார்த்தா ஸோ அவரோட ஐம்பத்தோரு சதவீத ஷேரை வந்து டீகோட்ட இருந்து இவர் வாங்கணும். பட் இப்போ அது வந்து டீகோ கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ஒருத்தர்த்த விற்றுட்டாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு இடத்த வந்து நம்ம இடம் தான், அது வந்து நம்ம இப்போ விற்கிறோன்னு வைங்களேன், ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம பத்திரம் போட்டு விற்றுட்டோம். ஸோ இப்போ மீண்டும் நம்மளுக்கு அந்த இடம் வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அடுத்தவங்ககிட்ட போய் கேட்டாச்சுன்னா அவங்க தருவாங்களா? இல்லை அப்படியே ஆப்போசிட்டாக நினச்சி பாருங்க. ஸோ இப்போ அவர் நம்மகிட்ட வந்து இடத்த விற்றுட்டாரு. பட் வந்து இப்போ நம்ம அதில் வந்து ஒரு வீடெல்லாம் கட்டி நம்ம வந்து நல்லா இருக்கிறோம், நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ திடீர்னு அந்த ஆள் மீண்டும் வந்து டேய் இது என் இடம் தான், நான் வந்து உங்களுக்கு அதுக்குள்ளே காசை தரேன், நீங்கள் வந்து அதை இந்த இடத்த எனக்கு தாங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா ஸோ நம்ம கொடுப்போமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ பட் இப்போ அந்த ஒரு ரூமர் தான், ஸோ அஃபிஷியல் நியூஸ் எல்லாம் இல்லை. வின்ஸ் மெக்மேன் வந்து அவரோட கம்பெனியை வாங்குறது மாதிரி அவர் ஐடியாவில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ பார்ட் த்ரீ மெயின் ஈவெண்ட்டை பார்க்கலாம். ஸோ அதாவது அந்த வீட்டோட ஓனர், இப்போ புது ஓனரோட டிகேஓ அப்படிங்கிற ஒரு ஓனரோட ஒரு அப்டேட்டு. சரி, இப்போ வந்து அவர் இப்போ நம்மள்கிட்ட வந்து விற்றுட்டாரு. ஸோ இப்போ நம்மள்கிட்ட வந்து அந்த ஆள் வந்து கேட்குறாரு, வா இடத்த நீ கூட்டுறா அப்படிங்கிற மாதிரி. ஸோ உங்களோட பதில் என்ன? ஸோ அதுதான் இப்போ தெரிய வந்திருக்கு. ஸோ யா டபிள்யூ டபிள்யூ வந்து அதாவது வின்ஸ் மெக்மேன் அவரோட ஐம்பத்தோரு சதவீதம் ஷேர்ஸை டீகோட்ட விற்றுட்டாரு. ஸோ இப்போ அந்த டீகோட ஒரு பதில் தெரிய வந்திருக்கு. ஸோ குறிப்பாக வந்து நேற்று இப்படியெல்லாம் ஒரு ரூமர் கிளம்பிட்டு ஸோ வின்ஸ் மெக்மேன் மீண்டும் டிகோட்ட இருந்து அவரோட கண்ட்ரோலை எடுத்து ஸோ இவர் வந்து மீண்டும் டபிள்யூ டபிள்யூ ஆள போறாரு அப்படிங்கிற மாதிரி ரூமர்லாம் கிளம்பிடுச்சுல. ஸோ இதை டபிள்யூ டபிள்யூ அதாவது டிகோக்கு தெரியாமல் இருக்குமா? ஸோ டிகோ அதாவது டிகோயோட அவங்களோட ரியாக்ஷன்ஸை பற்றினா கொடுத்துருக்காங்க. ஸோ குறிப்பாக அதுவும் ரூமராக கிடச்சிருக்கு. ஸோ டிகோ சரிவா வின்ஸ் மெக்மேன் வந்து இப்போ இன்ட்ரெஸ்டடாக இருக்கார் டபிள்யூ டபிள்யூ வாங்குறதுக்கு. ஸோ மீண்டும் டிகோ வந்து சரிங்க இது உங்களோட கம்பெனி தான், நாங்கள் மீண்டும் உங்கள்கிட்ட வித்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஸோ அவங்கள விற்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஸோ இல்லை, இப்போ அவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ டிகே வந்து ஸோ மீண்டும் வின்ஸ் மெக்மேன்ட்ட டபிள்யூ டபிள்யூ வந்து விற்கிற மாதிரி ஐடியாலாம் கொஞ்சம் கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ யா வின்ஸ் மெக்மேனே நினச்சா கூட இப்போ டிகே வந்து டிகோட்ட இருந்து டபிள்யூ டபிள்யூ வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. ஸோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க, டி நம்ம டபிள்யூ டபிள்யூ வந்து வின்ஸ் மெக்மேன் தானே ஓனராக இருந்தார். ஸோ இப்போ அவர் தானே விற்றுருக்காரு அப்படின்னு கேட்க முடியாது. ஏன்னா இப்போ அவரு மொத்தம் விற்றுட்டாரு. அதுதான் நாங்களும் புரியாத மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம்ல, ஒருத்தர் உங்கள்கிட்ட இருந்து ஒரு இடத்த விற்றுருக்காரு, இல்லாத ஒரு வீடு வித்துரு வித்துட்டாரு உங்கள்கிட்ட. இப்போ நீங்கள் அந்த வீட்டில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறீங்க. திடீர்னு வந்து அந்த வீடு வந்து மீண்டும் என்கிட்ட தாடா நான் தானே உங்கள்கிட்ட விற்றேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டால் நீங்கள் கொடுப்பீங்களா? ஸோ இதுதான் கதை. ஸோ இவரு விருப்பப்பட்டு தான் அவரோட ஐம்பத்தோரு சதவீதம் ஷேர்ஸை விற்றுருக்காரு. ஸோ இப்போ டிகே என்ன அதுலேருந்து நிறைய பணத்தை வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ குறிப்பாக வந்து நீங்கள் இப்போ டபிள்யூ டபிள்யூ வந்து இப்போ நீங்கள் பார்க்குறதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வின்ஸோட யாராலும் நம்ம டிவியில் ஜாலியாக ஃப்ரீயாக இருந்து பார்ப்போம். ஆனால் இப்போ வந்து டபிள்யூ டபிள்யூ அப்படியே இருக்குது. நெட்ஃப்ளிக்ஸில் கைமாறி நம்ம வந்து நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு குறைஞ்சது சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணால் மட்டும்தான் அது நம்ம பார்க்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ரிங்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போலாம் டபிள்யூ டபிள்யூ வந்து அந்த எமோஷனலி ரொம்ப கட்டாகி போச்சு. வெறும் என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தால் பார்க்கலாம். ஸோ அதாவது ரிங்லலாம் வந்து அட்வர்டைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏகப்பட்ட ப்ரொமோஷன் காரியங்கள் நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் டபிள்யூ டபிள்யூ வந்து நிறைய பண்ணிட்டாங்க இருக்காங்க. ஷோஸில் சொதப்புறது இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வின்ஸ் மெக்மேனுக்கு பிடிக்காது. ஏன்னா அவர் வந்து எமோஷ்னலி அது வந்து ஒரு பிரதராக பார்த்துட்டு இருந்தார். பட் அவர் வந்து அந்த கேஸில் இருந்ததுனால விற்றாரு. பட்டு இப்போ திரும்பவும் அது வாங்கணும் அப்படின்னு நினைக்கலாம். மற்றபடி அது கண்டிப்பாக தந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வின்ஸ் மெக்மேனா சொல்ல முடியாது. ஸோ அதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. ஸோ அதுக்கு டிகோ மனசு வைக்கணும். பட் டிகோ அதை மனசு வைப்பாங்களா? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அந்த ப்ரொமோஷன்ல இருந்து ஏகப்பட்ட கோடிகளுக்கு சரி நெட்ஃப்ளிக்ஸிட்ட இருந்தும் பணங்கள் பற்றினா இப்போ டிகோய்க்கு கிடச்சிருக்கு. ஸோ இவ்வளோ பணத்தை கண்ட டிகோ மீண்டும் நீங்களே வச்சுக்கிடுங்கன்னு சொல்லி கண்டிப்பாக வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதே மாதிரி வின்ஸ் மெக்மேன் சைட்லேயே வந்தோம்னா ஸோ இப்போ அவரோட ஃப்ரெண்டு வந்து ஸோ அந்த கேஸில் இவருக்கு எதிரான ஆதாரங்களை கொஞ்சம் திகட்டியிருக்காரு. ஸோ இதனால் வின்ஸ் மெக்மேன் அந்த ஆதாரங்கள் நிரூபிக்கப்பட்டால் மீண்டும் வின்ஸ் மெக்மேனுக்கு பயங்கர சிக்கலில் ஸோ அந்த கேஸுக்குள்ளே மீண்டும் வருவார். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் வின்ஸ் மெக்மேன் கையில் டபிள்யூ டபிள்யூ வர்றது ரொம்ப கஷ்டம் தான். இருந்தாலும் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் நம்மளோட வின்ஸ் மெக்மேன்ட்ட மீண்டும் டபிள்யூ டபிள்யூ வர்றது கஷ்டம் தான். பட் ஒன் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஏன்னா வின்ஸ் மெக்மேனும் நார்மலாக கிடையாது. ஸோ அவர்கிட்ட ஏகப்பட்ட கோடிகளுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வின்ஸ் மெக்மேன் பயங்கர ஈகோ பிடிச்சவர். ஸோ அவரெல்லாம் ஒரு தன்மானத்துக்காண்டி எது வேணாலும் அடகு வைப்பார்.
ஸோ அந்த மாதிரி அவர்கிட்ட இருக்க எல்லா பணத்தையுமே விற்று கூட ஸோ அவர் மீண்டும் டபிள்யூ டபிள்யூ வாங்குறது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களோட கருத்தை கமெண்ட். இல்லை, இன்னொரு சதவீதம் ஒரு சதவீதம் மேபி இருக்குன்னு சொன்னாங்கல்ல. ஸோ அதாவது நம்ம வின்ஸ் மெக்மேன் வந்து அவரோட டபிள்யூ டபிள்யூட ஷேரை தான் ஐம்பத்தோரு சதவீதம் டீகோட்டு வித்துருக்காரு. பட் அந்த மனுஷன் டீகோலே ஒரு மெம்பராக இருக்காரு. ஸோ அவருக்கு டீகோ அந்த கம்பெனிலே ஒரு சில ஷேர்ஸ் பற்றினா அவருக்கு கொஞ்சம் குறிப்பிட்ட ஷேர்ஸ் பற்றினா இருக்குது. ஸோ மேபி இதன் மூலயமா ஏதாவது ஒன்று மேபி அங்கே கன்சிடர் பண்ணி அவரோட கம்பெனியை வந்து மீண்டும் அவர்கிட்ட ஒப்படைச்சால் அது வந்து அந்த ஒரு சதவீதமாக இருக்கலாம். மேபி அந்த அதாவது வின்ஸோட ஷேரை வந்து அங்கே டீ கோட் வாங்கியிருக்காருன்னு சொன்னாங்களா, மேபி அந்த சதவீதம் வந்து இந்த அளவாக இருந்துச்சுன்னா ஸோ அது இன்னும் கொஞ்சம் கேள்விக்குறியாயிரும்.